Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 7.2ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட கணக்குகளை தொடர் கழித்தல் முறையில் செய்து சரிபார்க்க. அதாவது நம்மளுக்கு கொஸ்டின்ல தொடர் வகுத்தல் முறையில சால்வ் பண்ணிருக்காங்க. இதை நம்ம தொடர் கழித்தல் முறையிலையும் சரிபார்க்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் 56 மற்றும் 12. இதோட மீப்பெரு பொது காரணி இங்க 4 கிடைச்சிருக்கு. தொடர் வகுத்தல் முறையில 4 கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தொடர் கழித்தல் முறையிலையும் 4 வரணும். சால்வ் பண்ணலாமா? போன சம்ல பார்த்தோம். தொடர் கழித்தல் முறை அப்படின்னா என்னன்னா, ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுல பெரிய எண் அதை முதல்ல எழுதிக்கணும், 56. நடுவுல மைனஸ், கழித்தல்னாலே மைனஸ் வரும். சிறிய எண் 12, இதை ரெண்டாவது எழுதிக்கணும். கழிங்க, 56ல இருந்து 12 கழிச்சா 44. அப்புறவு இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை மறைச்சிடணும். இங்க 12 இருக்கு, இங்க 44. இது ரெண்டுல எது பெரிய எண்? 44. அதை முதல்ல எழுதிக்கணும். நடுவுல மைனஸ், சிறிய எண் 12, அதை ரெண்டாவது எழுதிருங்க. கழிங்க, 44ல இருந்து 12 கழிச்சா 32. திரும்பவும் ஃபர்ஸ்ட் நம்பரை மறைச்சிடணும். இங்க பெரிய எண் 32, சென்டர்ல மைனஸ், சிறிய எண் 12. 32ல இருந்து 12 கழிச்சா 20. அடுத்தும் ஃபர்ஸ்ட் நம்பரை மறைங்க. இப்போ பெரிய எண் 20, 20 முதல்ல எழுதிக்கலாம். நடுவுல மைனஸ், சிறிய எண் 12. 20ல இருந்து 12 கழிச்சா 8. அடுத்து மறைக்கலாம். இப்போ இது ரெண்டுலேயுமே பெரிய எண் 12, நடுவுல மைனஸ், அடுத்து இந்த 8. 12ல இருந்து 8 கழிச்சா 4. ஃபர்ஸ்ட் நம்பர் 12, இதை மறைச்சிடுங்க. இப்போ பெரிய எண் 8, நடுவுல மைனஸ், சிறிய எண் 4. 8ல இருந்து 4 கழிச்சா 4ன்னு கிடைக்கும். திரும்பவும் மறைக்கலாம். இங்கே 4, இங்கே 4. அப்ப 4 மைனஸ் 4. 4 எடுத்து எழுதிருங்க. நடுவுல மைனஸ், அடுத்து இந்த 4. 4ல இருந்து 4 கழிச்சா 0ன்னு கிடைக்கும். இங்க 0 வந்துடுச்சு. அப்ப ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா,
இங்க 0 இருக்கும்போது சமமான எண் இந்த சைடு என்னது இருக்கோ அதுதான் ஆன்சர். இங்கே 4, இங்கே 4, அப்ப 4 தான் இதோட ஆன்சர். எழுதிக்கலாமா? தேர்ஃபோர் 56 மற்றும் 12இன் மீப்பெரு பொது காரணி is equal to 4. புக்லையும் அதுதான் இருக்கு பாத்தீங்களா, 4 தான் கிடைச்சிருக்கு. இனி செகண்ட் சப்டிவிஷன் 320, 120 மற்றும் 95, மூணு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி சால்வ் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரோட மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் போது 40 வருது. அடுத்து இந்த 40க்கும் இங்க இருக்கக்கூடிய லாஸ்ட் எண் 95, இதுக்கும் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் போது 5 வரும். கரெக்டாக தான் வரும். சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்து எழுதியிருக்கேன். முதல் இந்த ரெண்டு நம்பருக்கு மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கலாம். இதுல பெரிய எண் 320, அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். நடுவில் மைனஸ், சிறிய எண் 120. கழிக்கலாம். 320ல இருந்து 120 கழிச்சா 200ன்னு கிடைக்கும். அடுத்து ஃபர்ஸ்ட் நம்பரை மறைச்சிருங்க. இப்போ பெரிய எண் 200, அதை முதல் எழுதிக்கணும். நடுவில் மைனஸ், சிறிய எண் 120.
200ல இருந்து 120 கழிச்சா 80. அடுத்தும் ஃபர்ஸ்ட் நம்பரை மறைக்கலாம். இங்க பெரிய எண் 120 முதல்ல எழுதிக்கோங்க, நடுவுல மைனஸ். அடுத்து இந்த 80. 120ல இருந்து 80 கழிச்சா 40. அடுத்து மறைக்கலாம். இதுல பெரிய எண் 80. 80 முதல்ல எழுதிக்கலாம், நடுவுல மைனஸ். அடுத்து இந்த 40. 80ல இருந்து 40 கழிச்சா 40. திரும்பவும் மறைங்க. இப்ப இங்கே 40, இங்கே 40, சமமான எண்ணு தான். அப்ப 40 மைனஸ் இந்த 40. 40ல இருந்து 40 கழிச்சா 0ன்னு கிடைக்கும். இங்க 0 வந்துடுச்சு. இந்த சைடு சமமான எண் என்னது? 40. இங்கே 40, இங்கே 40. அதுதான் இதோட மீப்பெரு பொது காரணி. எழுதிக்கலாம். 320 மற்றும் 120இன் மீப்பெரு பொது காரணி is equal to 40. அடுத்து நம்ம இந்த 40க்கும் இங்க இருக்கக்கூடிய லாஸ்ட் எண்ணுக்கும் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன். இங்க 40 இருக்கு. 40 மற்றும் 95. இது ரெண்டுல பெரிய எண் 95, அதை முதல்ல எழுதிக்கணும், நடுவுல மைனஸ். சிறிய எண் 40. 95ல இருந்து 40 கழிச்சா 55. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்பரை மறைச்சிடலாம். இப்ப பெரிய எண் 55. 55 முதல்ல எழுதிக்கோங்க, நடுவுல மைனஸ். அடுத்து இந்த 40. 55ல இருந்து 40 கழிச்சா என்ன கிடைக்கும்? 15ன்னு கிடைக்கும். திரும்பவும் மறைக்கலாம். இப்போ பெரிய எண் 40. 40 முதல்ல எழுதிக்கோங்க, நடுவுல மைனஸ். சிறிய எண் 15. 15 ரெண்டாவது எழுதிக்கலாம். 40ல இருந்து 15 கழிச்சா 25. ஓகே, அடுத்து மறைக்கலாம். இங்க பெரிய எண் 25. 25 முதல்ல எழுதிருங்க, நடுவுல மைனஸ். அடுத்து 15. 25ல இருந்து 15 கழிச்சா 10. திரும்பவும் மறைங்க. இப்போ பெரிய எண் 15, அதை முதல்ல எழுதிக்கணும், நடுவுல மைனஸ். சிறிய எண் 10, இதை ரெண்டாவது எழுதிருங்க. 15ல இருந்து 10 கழிச்சா 5. இந்த மாதிரி இந்த சைடை மறைச்சாதான் ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்ப பெரிய எண் 10, அதை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. அடுத்து நடுவுல மைனஸ்.
இந்த சைடு 5 இருக்கு, எழுதிருங்க. 10ல இருந்து 5 கழிச்சா 5.
மறுபடியும் மறைங்க. இப்ப இங்கே 5, இங்கே 5. அப்போ இந்த 5 எழுதிருங்க, நடுவுல மைனஸ். அடுத்து இந்த 5. 5ல இருந்து 5 கழிச்சா 0. ஓகே, ரெண்டுமே சமமான எண்ணு தான் வருது. அந்த சைடு 0 வந்துடுச்சு. அப்ப ஆன்சர் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் இங்க கொஸ்டின்ல தந்திருக்கக்கூடிய மூன்று எண்களோட மீப்பெரு பொது காரணி 5. ஓகேங்களா? எழுதிக்கலாம். தேர்ஃபோர் 320, 120 மற்றும் 95இன் மீப்பெரு பொது காரணி. இங்க 0 வரும்போது இங்க சமமான எண் எதுவோ அதுதான் இதோட மீப்பெரு பொது காரணி. இங்கே 5, இங்கே 5, அப்ப 5 தான் இதோட ஆன்சர். புக்கில் பாருங்க, புக்லையும் 5 தான் வருது. சரிங்களா? இவ்வளவு தான் இந்த சம்.